போட இது போட்டார் வண்டி மாடு.
அது வண்டி மாடாண்ணா? ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு ஆறு.
ஆ, காங்கேய மாடு.
ஆமாம்.
ஆ, விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்ததா?
ஆமாம், ரீச்சுக்கு போனது தான்.
ஆ சரி. எவ்வளோ ஆ எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ரீச்சு கேரண்டி. ஒன்று நாற்பது சொன்னேன், ஒன்று முப்பத்தஞ்சு சொல்லிட்டேன்.
ஆ ஆ எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
ம், ஒன்று முப்பத்தி மூணுலாம் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். செல் நம்பர் சொல்லுங்கள்.
என்ன
Cell number.
cell number nine five eight five double three eight three three seven.
எந்த ஊருண்ணா?
Samayapuram கிழக்கு தச்சங்குறிச்சி.
ஆ சரி சரி. இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் போட்டு என் எங்கள் என் சகலம் தான் அவர்.
ஆ ஆ ஆ எவ்வளோக்கு முடிச்சியா?
ஒன்று பத்துங்க.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஆமாம் ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
எனக்கு பல்லு ரெவண்டுங்க.
பல்லு ரெண்டு பல்லு.
ஆமாம் ஆமாம்.
வழக்கமா வியாபாரியா?
வியாபாரி வியாபாரி.
எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
புதுக்கோட்டை போதும்.
புதுக்கோட்டை. ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
என்னங்க?
விலை அதான் கூடவா குறையவா?
ஒன்று பத்துங்க. ஒன்று பத்துங்க அப்படியே.
ஆ
ஆ அப்புறம் சொல்கிறேன், நீ அப்புறம் பொய் சொல்ல மாட்டேன்.
எழுபத் நான் தான் என்ன சொல்றேன், எழுபத்தி ஏழு தானே.
யாருக்கு மாடு வாங்குறேன்? எழுபத்தி எட்டு. ஆ என்ன வைக்க தாலி கட்டினா போ, சோப்பும் தான் வாங்கினேன், அரப்பும் தான் வாங்கினேன், எல்லாம் தான் வாங்கினேன். எழுபத்தி எட்டுங்கிற அப்புறம் சொல்கிறத விட்டு வந்தாலும் எண்பது ரூபாய் கீழே இல்லவே இல்லைன்ட்டான். குடியா ஒரு குட்டியா குடியா. நான் ஆயிரத்தை பிடிங்கி ஓமால தான் கொடுத்துருவேன். நான்
எதுக்கு அதை அதுதான் நான் கேட்குறேன்.
அப்புறம் சொல்கிறேன், நீ
நீ என்கிட்ட மூஞ்சி தூக்க வேணாம், நம்ம சொல்லி வாங்கினது என்ன
நான் அது மாதிரி ஆள் ஆயிரத்தை பிடிங்கி கொடுத்துருவானா?
எழுபது.
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சு?
எழுபத்தி எட்டு.
எழுபத்தெட்டாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
எழுபத்தி ஏழு.
எழுபத்தி ஏழு. பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எங்கே வாங்கிட்டு போறீங்கண்ணா?
மேலூர்.
மேலூர் கொண்டு போய்.
எழுபத்தி எட்டுனா யானா திருப்பி
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
விலை கூடத்தான் இன்னைக்கு நிலைமைக்கு என்ன பண்ணுறது?
ஆ பிடிச்சிருக்கு
பிடிச்சிருக்கு.
மாடு என்ன போய் மாடு மாடு அவங்களுக்கு பதினாலாயிரத்து வேணுமா? பதினாலு நான் விட்டுட்டேன். அங்கே கட்டாத, கட்டிக்கிட்டாலும் நீ ரச்சிப்படுத்தாத.
கையில விடுறாங்களே.
நான் உங்க கை விடு, நான் உன்கிட்ட விலை சொல்கிறேன். இந்த கை உன்ன விலை சொல்கிறேன். இங்கே பாரு, விடு சொல்கிறேன். இது கம்மியாக மா சொன்னேன், இதை கம்மியாக கொடுங்க.
ஆனா அதையே பேச்சு இப்ப ஆவண கதைக்கு வா.
இதில் இதை கம்மியாக கொடுண்ணா.
அப்புறம் அங்க அதுக்கு சொல்றாங்க. அப்புறம்
அவங்க சொன்ன நான் அதை கட்ட விட்டாத, நீ கண்ணு விட்டு தரலையே குடியணும், உன் கண்ணு முன்னாடி பிடிங்கிட்டு வரேன். நான் என்ன போய் கட்டிக்க என்ன சொன்னேன். அவர் இதை இதை சொன்னாப்புல, நான் இதை சொன்னேன், இதை கம்மியாக சொன்ன மாட்டேன், இதையும் கம்மியாக சொல்லிட்டேன். மாற்றியெல்லாம் பேசல.
வேணாம் கொஞ்சம் வேற சொல்லவா
ஆ எதில்
நீ சொல்லவா?
வேண்டாம் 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 சாமி.
கையில காசு வாங்கிக்க.
அப்புறம் யார் காலிலே கொடுக்குறாங்க?
காசு இல்லாம சும்மா தருவாங்க.
அப்புறம் யார் காலிலே கொடுக்குறாங்க?
காசு இல்லாம சும்மா தருவாங்க.
அவங்க கேட்குறது ஒரு வேலை, நீ கேட்குறது ஒரு வேலை.
புடிச்சு கூட கையில காசு தரேன்.
வேணாண்ணா, இல்லைண்ணா இருக்கட்டுண்ணா, அந்த பணத்தை கொடுக்கணுண்ணா. ஏன் முதலே போயிடும். இதுங்கண்ணா
சொல்கிறாண்ணா.
நம்ம இருபது ரூபா சொல்றாரு.
ஆ இருபதாயிரம்.
இருபது ரூபா சொல்றாரு.
காளைக்கண்டு. நீங்கள் எவ்வளோ கட்டியா?
அஞ்சு ரூபாய்க்கு.
சரி,
பாரு விலை ஒரு ஒரு ரூபா சொன்னா.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? ஒரு ரூபா. ஒரு லட்சம் ரூபா.
ஆமா, பல்லு நவால் பல்லு,
பல்லு நவால் பல்லு. வண்டி மாடு.
வண்டி மாடு,
இதுதான் சொன்னார் அவரு.
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
இது இதை சொன்னார், அப்புறம் ஒரு ஆள் சொன்னார். நான் கேட்கல அப்படின்னு சொல்லி கூட குறையெல்லாம் பேச இந்த மாட்டை உட்கால நான் நீ கேட்குறத ஒரு ஒன்று பத்து சொல்லி ஒன்றுன்னு சொல்லியாச்சு. அது தொண்ணூறுரூவாய்க்கு கேட்குறாங்க. நாங்கள் ஒரு ரூபானா கொடுப்போம்ட்டு இருக்கோம். நல்ல மாடு, ரெண்டு நபால் பல்லு, மாடு நல்ல மாடு.
கட்டே நட்டே பேசி முடிங்க.
ஆமாம், டே டே நீ பார்த்து கொடுத்துட வேண்டியது. நீ தொண்ணூறுரூவாய்க்கு கேட்டு கேட்குறாங்க, தொண்ணூத்தஞ்சுனா கொடுத்துருவோம்.
இருபதாயிரம்.
அறுபதாயிரம் ஒரு காளை.
ஒரு காலம் அறுபதாயிரம் ரூபா.
பெரிய காளையாக இருக்கா?
பெரிய காலை.
இதுக்கு மே ஜோடி கிடைக்குமாண்ணா?
காங்கேயத்துக்கு கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். அடுத்த வாரம் வருவீங்களா?
அடுத்த வாரம் வருவோங்க.
ஆ சரி சரி. எங்கே வாங்கிட்டு போறீங்கண்ணா?
மருத போகுது.
மதுரை மேலூர் கொண்டு போறீங்களா?
மேலூர்
சரி சரி. ஏன்னா அடுத்த வாரம் ஜோடிக்கு வரணும்.
ஜோடிக்கு வரணும்.
ஆ, அறுபது ரூபா பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்ல.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு முளைச்சிக்கிச்சு, பல்லு சேர்ந்துக்குச்சு.
பல்லு முளைச்சிட்டு. ஆ நீங்கள் வியாபாரி, ஜோடி சேர்த்து விற்றுருவீங்க.
வியாபாரி. ஜோடி சேர்த்து விற்றுருவோம்.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு நானூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று.
இதை மாதிரி காங்கையும் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆ சரி சரி. அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கியா? அப்படி தானே?
ஆமாம், அறுபத்தி மூணு ரூபா.
அறுபத்தி மூணாயிரம். வளர்க்க வாண்ணா?
மிளகா இது ஒத்த வீட்டில் நிற்கிது.
வீட்டில் வச்சிருக்கியா? அதுக்கு ஜோடி கரெக்டாக இருக்காண்ணா?
வச்சுருக்கீங்க வண்டி ஓட்டுறதுக்கு ஜோடி சரியாக இருக்குது. தலை உயரம் தலையில் எல்லாம் சரியாக இருக்குது.
உயரம் எல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. வாங்கி விவசாயத்துக்கா விற்கிறதுக்கா?
நாங்கள் சம்சாரி, விவசாயத்துக்கு
சம்சாரி. விருப்பப்பட்டு வாங்கிட்டு போறிய, ரேட்டை பார்க்கல.
விருப்பப்பட்டு வாங்கிட்டு போகிறோம்.
ஆ மாடு அமைப்பு இருக்குது.
விலை கொஞ்சம் கூடத்தான், விலை கொஞ்சம் கூடத்தான் அந்த மாட்டுக்கு ஜோடி சேரும்ன்றக்காக வாங்கிட்டு போகிறோம்.
ஓ சரி சரி. இன்னைக்கு சந்தையில் வந்ததில் பெரிய மாடு இதான் அண்ணா.
சுமாரான மாடு, பெரிய மாடுன்னு சொல்ல முடியாது, சின்ன மாடுன்னு சொல்ல முடியாது.
ஆ ஜோடி எப்படி அமைஞ்சிது உங்களுக்கு?
இது ஒத்தையாக வந்தது, அது நம்ம அதனால ஒத்தையாக வாங்கிட்டோம்.
ஆ கரெக்டாக வந்திருக்கு. ஆ சரி சரி.
அண்ணே கொஞ்சம் அங்கிட்டு கேட்டேன், வண்டி எடுக்க போறேன்.
அண்ணா ஜோடி எவ்வளோக்கு வாங்கினீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபாண்ணே.
நாற்பத்தஞ்சாயிரம். வழக்க வாங்கிட்டு போறீங்களா?
வழக்க.
எந்த ஊருண்ணா?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் கொண்டு போறீங்க. காங்கேயம் காளை. ஆ நீங்கள் விவசாயத்துக்காண்ணா?
விவசாயம் தான்.
ஆ குட்டியிலே வாங்கி வளர்க்குறீங்க. ஆ ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
ரேட்டு நம்ம வயசு கொஞ்சம் கூட தான்.
ஆ விருப்பப்பட்டு வாங்கிட்டீங்களா?
விருப்பப்பட்ட கண்ணுக்குட்டி நல்ல கண்ணுக்குட்டி அடிச்சு வாங்கியிருக்கோம்.
ஆ சரி. சுழியெல்லாம் நல்லா இருக்குது.
சுழியாக நல்லா இருக்கு.
ஆ அண்ணா இது காங்கேயம் காளை கண்டா?
இது காங்கேயம் காலை இல்லைண்ணா,
நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
ஜோடி எவ்வளோண்ணா?
அண்ணா சோடி பார்த்தீங்கன்னா இப்போது ஐம்பது.
ஆ ஐம்பதாயிரம். நீ வியாபாரியா?
இல்லைண்ணா, வியாபாரி அது அண்ணன்.
பல்லு போட்டாண்ணா?
பல்லு இன்னும் போடல, கண்ணு
போடல. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அண்ணா
எவ்வளோ கேட்டாங்க?
இப்போதைக்கு முப்பத்தேழு ரூபா கேட்குறாங்க.
முப்பத்தி ஏழுக்கு கேட்காங்க, கொடுக்கல. ஒரு நாற்பத்தஞ்சாவது வரணும்.
நாற்பத்தஞ்சாவது வரணும்.
செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
அண்ணா தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஆறு ஜீரோ நாலு ஐம்பத்தி ஒம்பது பன்னெண்டு.
எந்த ஊருண்ணா?
அண்ணா பொள்ளாச்சி.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம் அண்ணன் கிட்ட.
இது பல்லு போட்டா? பல்லு போடல.
பல்லு போடல.
காங்கேயம் காலை. ஜோடி எவ்வளோண்ணா?
எண்பது ரூபா சொல்லுங்க.
எண்பதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
உடுமலைப்பேட்டை.
ஓ, நீங்கள் வியாபாரியா?
இல்லைங்க, தோட்டத்தில்
ஆ ஓ சரி. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
எழுபத்தஞ்சுனா கொடுத்துருவோம்.
எழுபத்தஞ்சாயிரம். வீட்டு வளர்ப்பு, குட்டியிலே வாங்கி வளர்க்குறீங்க. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு எண்பது நாற்பது நாற்பது.
ஆ இதை மாதிரி காங்கேயம் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். சரி.
ஆ ஆறரை கட்டுறா உட்காந்து போட்டு. ஆமாம், பாரு, இப்போ எடுங்க, போட்டோ எடுங்க.
எவ்வளோண்ணா ஜோடி?
இது ஜோடி வந்து எழுபது ரூபா சொல்கிறான்.
எழுபதாயிரம்.
ஆமாம், பல்லு போடல, காங்கேயங்கண்டு.
பல்லு போடல. ஆ காங்கேயம் காலை. எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
முடிகிறது அறுபத்தஞ்சு ரூபானா கொடுப்போம்னு பார்க்குறேன், அறுபது ரூபானா கொடுப்போம்னு பார்க்குறான்
ஓ, நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஏ செல் நம்பரு தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு முப்பத்தெட்டு பதிமூணு எண்பத்தஞ்சு.
இதை மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
வந்தால் வாங்கலாம்.
சரி.
வலது பக்கம் இல்லடா, இப்படி இப்படி
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினியா?
என்னண்ணே இது அறுபது ரூபாய் ஆயிடுச்சுண்ணே.
எவ்வளோக்கு? அறுபதாயிரம். எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
ஓய், இங்கே மதுரை போகுதுண்ணே.
ஆ, மதுரை.
மதுரை.
ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
ஓய், ரேட்டு சரியாக தான் வாங்கியிருக்காங்க.
ரேட்டு ஆ
ரேட்டு கொஞ்சம் ரெண்டாயிரம் கொடுத்தேன்.
கூட. பல்லு போடல,
பல்லு போடல இன்னும் கண்டு.
அதனால் வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போய் நம்ம வாங்கிட்டோம்.
விவசாயத்துக்கா வியாபாரியா?
விவசாயத்துக்கு தான், விவசாயத்துக்கு தான் நம்ம வாங்குவோம்.
விவசாயம். சரி.
பேசு.
அண்ணா வாங்கியிருக்கீங்களா?
அண்ணா விற்கிற கொண்டு வந்துருக்குறேண்ணா.
ஆ, என்ன காளைண்ணா?
லம்பாடிண்ணா.
ஆ, லம்பாடி. பல்லு எத்தனைண்ணா?
நாலு பல்லுண்ணா.
நாலு பல்லு.
நாலு பல்லுண்ணா.
இது வண்டி மாடா ரேஸ் மாடா?
வண்டி மாடுண்ணா. வண்டி மாடுண்ணா. நான் ரேஸ் போகல, பழக்கி வச்சுக்கிறேன்.
வண்டி மாடு. எங் எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
தாராபுரத்தில் குடும்பட்ட தாராபுரம்.
ஆ, தாராபுரம். ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
தொண்ணூறுரூவா சொல்லுண்ணா. தொண்ணூறாயிரம் சொல்லுது.
தொண்ணூறாயிரம்.
ஆ,
இதெல்லாம் வந்தால் கொடுப்பியா?
எண்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம்ண்ணா.
எண்பத்தஞ்சாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
தோட்ட காடுக்காரண்ணா, வளர்த்துருந்தண்ணா.
ஆ, நீங்கள் வளர்த்தது.
செல் நம்பர் சொல்லிட்டோன்னா தொண்ணூத்தொம்பது எழுபத்தி ஆறு முப்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒன்று எழுபத்தொன்று.
ஆ, இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாங்கண்ணா.
வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா?
நிறைய இருக்குண்ணா.
எத்தனை காளை வேணாலும் வாங்கிடலாம்.
இங்கேயே ஆறு ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டேன்.
ஆ ஆ சரி.
இன்னும் ரெண்டு இருக்கு. ஒன்று குடிக்கின்ற இருந்துச்சு. இன்னும் ரெண்டு அது ரெண்டு
ஆ, காளை வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாங்க.
காளை பல்லு எத்தனைண்ணா?
அதுங்க கண்ணுண்ணா.
கண்ணு இன்னும் பல்லு போடலை.
அதான் லைட்டாக பழக்கிட்டு இருக்கு. போல்
ஆ, அதுவும் நீங்கள் வீட்டு வளர்ப்பு தான்.
ஏன் வீட்டில் வைப்பேன்.
ஆ, அது ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
எழுபது ரூபா சொல்லணும்.
எழுபதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
அறுபது ரூபாய் கொடுத்துருவாங்க.
அறுபதாயிரம். அந்த காளை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். விலை வந்தால் கொடுத்து கொண்டு போயிடுவோம். வண்டி சொந்த வண்டிக்கு கொடுத்துருவோம், கொண்டு போயிடுவோம்.
ஓ சரி.